ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to smile பொண்ணு. நான் பிரியா. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி கிச்சனில் நின்று நான் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. கிச்சனில் நின்று முதல்ல ஏதோ ஒன்று ரெண்டு வீடியோ போட்டுட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து அதுவுமே போடுறதில்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து கிச்சனே பாருங்கள், என் கை வைக்கிற அளவு தான் கிச்சனே. ஒரு நார்மலாக ஒரு அடுப்பு வைக்கிறது, இந்த இடத்துல ஜிங்க்கு பாத்திரம் கமத்துறதுக்கு கூட எனக்கு இடம் இல்லைங்களா. அதனால எங்கே வச்சு எடுக்கிறது, அது ஃப்ரண்ட்ல காட்ட முடியாது அப்படிங்கிறதுனால சுத்தமாகவே என்னால் கிச்சன் வீடியோ லாகில் ஏதாவது சமைக்கிறது எதுவுமே வந்து போட முடியல. பட் இருந்தாலும் அப்படியே இருக்கலாம், வேண்டாமே, ஒரு சின்னதாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி வருதுன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ட்ரையல் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் எடுத்துட்டாலே வந்து நாங்கள் முட்டை கலக்கி வந்து எப்பயுமே ஸ்பெஷலாக போடுறது. பாப்பாவுக்கு வந்து ஒரு முட்டை கலக்கி போட்டு கொடுப்பேன், ப்ளஸ் எனக்கு ஒன்று வந்து போட்டுக்குவோம் நாங்கள் எப்பயுமே. ஏன்னா வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, நானும் பாப்பாவும் தான் சாப்பிடுவோம். எங்கள் அத்தை வேற செம்மையாக அந்த சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு இது எல்லாமே சூப்பராக வைப்பாங்க. அது மசாலாலாம் அரைச்சி வைக்கிறது இல்லைங்களா, அது எங்கள் அத்தை சூப்பராக வைப்பாங்க. அதில் வந்து இந்த முட்டை கலக்கி போடுறது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நான் எப்படி வீட்டில் வந்து போடுவேன் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேங்க. இது வந்து மேக்ஸிமம் நீங்கள் நிறைய பேர் போடுவீங்களான்னு எனக்கு தெரியல. நார்மல் கலக்கி விட இந்த குழம்பு கலக்கி செம்மையாக இருக்குங்க. முட்டையை வந்து ஒரு உடச்சி ஊற்றிட்டு சும்மா ஒரு ரெண்டு வெங்காயத்தை போட்டோமா, அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் பரட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போடுறது வேற லெவல் டேஸ்ட்டு. அதுவும் அந்த ஹோட்டலுக்குலாம் போனீங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி விட்டுருக்கேங்க குழம்பு, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹோட்டல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சாப்பிட்டுட்டு கடைசியில் இந்த ஆஃப் பாயில் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஆனாலும் நிறைய பேர் இந்த குழம்பு கலக்கியோட ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. அதில் நானும் ஒன்றுங்க. ஹோட்டல் போனனாவே கடைசியில் அந்த குழம்பு கரண்டி எனக்கு கம்பல்சரி வேணும். இல்லைன்னா எனக்கு என்னமோ அப்போது சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது. அதனால் அங்கே போடுற அந்த குழம்பு கலக்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து நம்ம அந்த அளவு டேஸ்ட் இல்லைனாலும் வீட்டில் என்ன குழம்பு வைக்கிறோமோ அதை ஊற்றி ஒரு கலக்கி சாப்பிட்றது வந்து அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ அடுப்பை பற்ற வச்சுட்டேன். ஆல்ரெடி பாப்பாவுக்கு ஒன்று போட்டு ஆறிட்டுருக்கு. ஸோ இது வந்து எனக்கு கொஞ்சம் சூடாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக எனக்கு வந்து ஒன்று போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே பரட்டி, இது போட்டதுமே பரட்டணுங்க. உங்களுக்கு வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக ஃபோனை கழட்டினேன்னா அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்துருச்சு, தெரியுதா? இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே அப்படியே ரவுண்டாக வருங்க, செம்மையாக இருக்கும் தெரியுங்களா? இது வந்து அப்படியே, சாரி, இது வந்து அப்படியே இதான் அடுத்த பண்ணிட்டேன். ஸோ முட்டை கலக்கி ரெடிங்க. அவ்வளோதாங்க. ஈஸி அண்ட் சிம்பிள் மெத்தடுங்க. வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து அந்த குழம்பு கலக்கி போடும்போது இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வெந்திருக்காது. நல்ல ஒரு மாதிரி இதை இந்த மாதிரி பாருங்கள், பாப்பாவுக்கு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கன்சிஸ்டன்சி வந்திருக்கணும். பட் ஃபோனை கழட்டி நான் பேக்கில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கழட்டினதுனால இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த நல்லா வெந்துருச்சு, ஆம்லேட் மாதிரி. இந்த மாதிரி வேகாமல் இப்படி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை கலக்கி வந்து போட்டுட்டேங்க. நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு வந்து போட்டு நான் ஆற வச்சுட்டேன். பாப்பாவுக்கு இல்லைன்னா வந்து சூடாக அவ சாப்பிட மாட்டா. பட் முட்டை கலக்கி வந்து சூடாக சாப்பிட்டா தான் செம்மையாக இருக்கும். ஸோ நான் வந்து சூடாக வந்து சாப்பிட போகிறேன். நீங்கள் எத்தனை பேர் முட்டை கலக்கி லவ்வர் இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியலிங்க. ஆனால் நான் குழம்பு கலக்கி சரியான லவ்வருங்க. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி எனக்கு அந்த குழம்புல கலக்கி போட்டு அந்த நைட் டைமு வேறு எதுவுமே வேணாம், அந்த குழம்பு கலக்கி சாப்பிட்டா போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க, நீங்கள் எப்படி வந்து செய்வீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நார்மல் கலக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்காது. ஏன்னா 2 வெங்காயம் அதை போட்டு அப்படியே ஒரு மாதிரி பரட்டி எடுப்பாங்க. எனக்கு அதை விட இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக செய்வீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பாப்பாவுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு கலக்கி பிடிக்கும். அதனால சண்டே மட்டும் போட்டு கொடுப்பேன். ஸோ இடையில இந்த மாதிரி எடுத்தாலும் ஏதாவது ஒரு நாள் வந்து நான் பாப்பாவுக்கு போட்டு கொடுப்பேன். அதுவும் நல்லாயிருக்கும். முட்டை தானே, அதனால ஒன்றும் பண்ணாது, நல்லாயிருக்கும். ஸோ வீடியோ முடிஞ்சது. ஒரு சின்ன வீடியோ தான், இது வரைக்கும் அதில் வந்து எடுக்கல. உங்களுக்கே தெரியும் நான் ரொம்ப நாள் ஆச்சு, அத்தை எல்லாமே வந்துட்டா, ரொம்ப நாள் ஆச்சு நான் எதுவுமே எடுக்கலங்கிறது தெரியும். ஸோ ஓகேவா இருக்குது அப்படின்னாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். பட் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இது எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, என்னென்ன கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்ச விமர்சனங்கள் எல்லாமே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அது எல்லாத்தையுமே நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். அண்ட் முடிஞ்ச வரைக்கும் நீங்களே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.